இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, நவம்பர் மாதம் 12ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித லிவினுஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த லிவினுஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் அயர்லாந்து நாட்டைச் சார்ந்தவர். இவர் மிகவும் செல்வ செழிப்பான குடும்பத்தைச் சார்ந்தவர். சிறு வயதிலிருந்தே கடவுள் மீது மிகுந்த பற்று உள்ளவராக வளர்ந்து வந்தார். தனது உயர்கல்வியை படிக்க இங்கிலாந்து வந்த இவர் கான்டர்பரி நகர் புனித அகுஸ்தினை சந்தித்தார். அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் அருள் பணியாளராக மாறி தன்னோடு 3 தோழர்களை சேர்த்து கொண்டு பெல்ஜியத்திற்கும் நெதர்லாந்திற்கும் சென்று நற்செய்தி அறிவித்தார். நற்செய்தி பணி செய்யும் போது பல சவால்களை எதிர்கொண்டார். இவருடைய துணிச்சலான செயலும் நம்பிக்கையும் பல மக்களை கிறிஸ்தவ மதத்திற்கு மாறச் செய்தது. அவ்வாறு நற்செய்தி பணியை செய்யும் போது ஒரு நாள் இவர் ஒரு சிற்றூரில் நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருக்கும் போது அங்கிருந்தவர்கள் இவரை பிடித்து இவருக்கு எதிராக செயல்பட்டனர். பல கொடூர செயல்களை இவருக்கு எதிராக செய்தனர். பின்னர் இவருடைய நாவையும் இவரது தலையையும் வெட்டி கொன்று போட்டார்கள். இவ்வாறு இவர் ஆண்டவர் இயேசுவுக்காக இரத்தம் சிந்தி உயிர் துறந்தார். அப்படிப்பட்ட இப்புனிதரை கொண்டாடும் நாம் நற்செய்தியின்படி வாழ ஆற்றலை தந்திட வேண்டும் என்று இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.